Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் நம்பிக்கையுடன் கேள். இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் என் செல்லமே. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். யாரும் இல்லை என்று சொல்வதை விட நம் வீட்டில் இருப்பவர்களிடம் மனம் விட்டு பேச ஆரம்பித்து விட்டாலே போதும், நமக்கெனவும் சிலர் இருப்பதை மனம் உணரத் துவங்கிவிடும். நாம் எதற்காக இந்த உலகிலே வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நிச்சயம் உனக்கான வாழ்க்கை மகிழ்ச்சியில் துள்ளலாக இருக்கும் என் செல்லமே. கரம் குவித்து சிரம் தாழ்த்தி அகம் மகிழ்ந்து அனுதினமும் சாயி சாயி என்று என்னை வணங்கினால் முகம் மலர்ந்து வரம் யாவும் வழங்குவேன் உன் சாயப்பா. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உனக்கான வேலையை முடித்து தருவேன் என் செல்லமே. நீ நடந்து போன பாதையை பார்த்து தான் உன் வம்சமும் தொடர்ந்து வரும். அதனால் நீ தர்மத்தின் பாதையில் நடந்து முதலில் என்கிட்ட வா. உன் குலமும் உன்னை வாழ்த்தி உன்னை பின்தொடர்ந்து என்னிடம் அடைக்கலமாவார்கள். நிச்சயமாக உன் நிலை மாறும். என் நிலை மாறும் மாறும் என்று மாறும் உன் உன் ஏக்கம் நிச்சயமாக நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும், கவலைப்படாதே. சில நேரங்களில் உன் மனதில் ஏதோ ஒன்று தவறாக நடந்து விடுமோ என்ற அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் செல்லும் பாதை சரியா சிக்கல் சரியான சரியான பாதையா அல்லது சிக்கல் வருமா என்று உன் மனம் யோசிக்கொண்டு யோசித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எதுவும் தவறாகாது. அச்சம் மட்டும் தோன்றும், ஆனால் நடப்பது எல்லாம் சரியாக நடந்து கொண்டேதான் வரும். உன் சொந்த சக்தி தவிர வேறு எந்த சக்தியாலும் உன்னை தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னுடைய சொந்த சக்திக்கு தொந்தரவாக உன் மனம் வேலை செய்யும். ஆனால் இந்த சாயப்பா அதை நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவேன். பயணங்களால் உனக்கு பலன் உண்டு. ஒரு புதிய சந்திப்பு, ஒரு புதிய நம்பிக்கை பயணத்தால் வரும். நிச்சயமாக புதிய வாழ வாழ்வை நீ வாழப்போகிறாய். ஆம் செல்லமே. ஆகவே உன் பயிற்சி மற்றும் முயற்சிகளில் எந்த குறையும் இல்லை. உனக்கால காலம் பொருந்தி வருவதில்தான் சில தாமதங்கள். நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டாம். உன் கர்மவினையின் கடைசி பாகத்தை கடக்க நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் நீ நீங்கப் போகிறது என் செல்லமே. வாழ்க்கை எளிதானதுதான்.
உன் சாயப்பா சொல்வதை மட்டும் கேட்டு நடக்கும்போது சர்வமும் சரணாகதி ஒன்றே தாரக மந்திரம். சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். சில விஷயங்களை உனக்கு புரிய வைத்து உன்னை பக்குவமடை செய்வதற்கே துன்பமான சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. அதை நினைத்து உனது நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. உனக்கு ஒன்றும் இல்லை, வீணாக எதையும் நினைத்து குழம்ப வேண்டாம். உனக்காக எப்போதும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் சொல்வதை அன்பாக நீ கேட்பதில்லை. உன் இஷ்டப்படி நடந்து வாழ்க்கையில் அடிபட்ட பிறகுதான் என்னை நினைக்கின்றாய், என்னை உணர்கின்றாய். எனக்கு உன்னை சில நேரங்களில் பார்க்க பாவமாக இருக்கிறது. கஷ்டமான சூழ்நிலைகளில் இது நிரந்தரமல்ல, நாளை என்று ஒன்று இருப்பதை மறக்க வேண்டாம். சந்தோஷமான சூழ்நிலையில் தலைகால் புரியாமல் ஆடக்கூடாது. யாருக்கு என்ன வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் நடக்கலாம். சுகம் துக்கம் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்பு தொடர்புடையவைதான். இவை உணர்ந்தாலே போதுமானது. புரிகிறதா? நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் எதுவுமே ஒரே நாளில் மாறிடாது. பொறுக்க பொறுத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். ஆனால் சில பேர் உன் கண்முன்னே நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதை செய்வார்கள் என நினை நினைத்து விட வேண்டாம். தேலில் தேலின் கொடுக்கில் மட்டுமல்ல, இனிய தேன் தரும் தேனியில் கொடுக்கிலும் விஷம் உள்ளது. ஆகவே யாரிடத்திலும் எச்சரிக்கையுடன் செயல்படு என்றுதான் உன்னிடத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் நம்மை திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது. நம்முடைய வாழ்க்கை வழியில்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகள் தேட நான் உன்னோடு இருப்பேன். கவலைகளை மறந்து இந்த சாயப்பாவிடம் மனதார உட்கார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னையே தியானி. என் மீதே மனத்தை வை. பிறகு நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்து கொண்டே இரு. நிச்சயமாக அதில் நல்லதொரு நிகழ்வை நடத்தி காட்டுவேன். சில இடங்களில் பேசியே பயனில்லாத இடத்தில் மௌனம் தருவது மன நிம்மதி. வேறேது கூறினாலும் தவறாகிவிடக்கூடும் என்ற சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகு. பிறகு கடந்துவிடும் கசப்பு. இந்த உலகில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். சிந்தித்து முயற்சி செய்தால் வெற்றி வசப்படும். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மகிழ்ச்சியோடு இரு. ஆம் செல்லமே, உன்னை நானே தானே தேர்ந்தெடுத்தேன். உன் சாயப்பா தானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன்னை தேர்ந்தெடுத்து என்னை வணங்கச் செய்தேன்.
உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலைகளை எல்லாவற்றையும் அகற்றி உன் வாழ்வை அமைதியான மாற்றித் தருவேன். ஆம் செல்லமே, நீ என்னிடத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை உனக்கு நான் பரிசாக தரப்போகிறேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. ரெட்டிப்பு சந்தோஷம், ரெட்டிப்பு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பிறகு உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உனக்கு எது தேவை, எது நல்லது, எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது எல்லாவற்றையும் அறிந்தவன் உன் சாயப்பா நான் மட்டும்தானே. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் என்னால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. புரிகிறதா? கவலைப்படாமல் பொறுமையாக இரு. மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. தினமும் என் சத்சரிதத்தை படி என் செல்லமே, அல்லது என்னுடைய சாய்ராம் பாடலை கவனமாக கேள். இந்த பாடலை மட்டும் மனதார கேட்டால் குழப்பங்கள் மறைந்து மனதை தெளிவுபடுத்திவிடும். உனக்கான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். தவிர்க்காமல் மன உருகக் கேள் என் செல்லமே. உனது கண்முன்னே நம் சாயப்பாவே இருப்பது போல் தோன்றும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.